சிறுகச் சிறுக உண்டியல் திருட்டு. 140 கோடி சொத்துக்கு அதிபதி. 30 வருடமாக இதே வேலையாக இருந்த திருப்பதி கோவில் ஊழியர். திருப்பதியில் பல தசாப்தங்களாக திருமலை வெங்கடேஸ்வரா கோவிலில் யாரும் நினைத்து பார்க்க முடியாத ஒரு ரகசியம் இப்போது வெளிச்சத்திற்கு வந்திருக்கின்றது. ரவிக்குமார் 1970களின் முற்பகுதியில் பெத்தஜீயர் மடத்தில் சேர்ந்தார். பெத்தஜீயர் மடம் என்பது திருமலையில் ராமானுஜரின் தத்துவத்தை அடிப்படையாக கொண்டு கோவிலின் நிர்வாகத்தில் முக்கிய பங்காற்றும் ஒரு மடமாகும். திருமலை கோவிலில் அனைத்து சேவைகளையும் கைங்கரியங்களையும் மேற்பார்வையிட்டு வருகின்றது இந்த மடம். வேங்கடவனுக்கே அடிமை என்ற ஆழ்ந்த நம்பிக்கை கொண்ட வைணவர்களால் நிறுவப்பட்டு ராமானுஜரின் பாரம்பரியத்தை நிலைநிறுத்தும் ஒரு முக்கியமான இடமாக திகழ்கின்றது. ரவிக்குமாருக்கு இளம் வயதிலேயே கோவிலின் முக்கியமான பணிகளில் ஒன்றான மேற்பார்வையிடும் பணியை ஒப்படைத்தனர். அதாவது ஒரு நாளைக்கு 4 கோடி ரூபாய் முதல் 16 கோடி ரூபாய் வரை உண்டியல்களில் விழும் இந்த தினசரி காணிக்கைகளை எண்ணும் பணியை ரவிக்குமார் கண்காணித்தார். 3 தசாப்தங்களுக்கும் மேலாக, அதாவது 30 ஆண்டுகளுக்கு மேலாக அவர் ஒரு கடின உழைப்பாளியாக, ஒரு ஊழியராக இருந்தார். ஆனால் கடந்த 2023ஆம் ஆண்டு ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி வரை, அதாவது மற்றொரு முகம் வெளியுலகத்திற்கு தெரியும் வரை அப்படித்தான் திருப்பதி தேவஸ்தான நிர்வாகம் நினைத்திருந்தது. ஆனால் சிசிடிவி காட்சிகளை கண்காணித்துக் கொண்டிருந்த ஒரு பாதுகாப்பு ஊழியர் ரவிக்குமார் புதியதாக மாற்றப்பட்ட பரக்காமணியில் வித்தியாசமாக நடந்து கொள்வதை கண்டார். அது 22,000 சதுர அடிகள் கொண்ட கோவில் வளாகம். இந்த கோவிலின் நன்கொடைகள் 108 கேமராக்களின் கீழ் வைக்கப்பட்டுள்ளது. ஒரு சோதனை நடத்தியதில் அவரது பாக்கெட்டில் 9 100 அமெரிக்க டாலர் நோட்டுகள் மறைத்து வைக்கப்பட்டிருந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இது ஒரு முறை நடந்த தவறு என்று விட்டுவிடாமல் விசாரித்த போது ரவிக்குமார் 20 ஆண்டுகளுக்கு மேலாக கோவிலில் திருடியதாக அதிகாரிகளிடம் ஒப்புக்கொண்டு அதிர்ச்சியை ஏற்படுத்தினார். திருடிய பணத்தை வைத்து ரவிக்குமார் திருப்பதி, சென்னை மற்றும் ஹைதராபாத்தில் பல சொத்துக்களை வாங்கினார். முதலில் 14 கோடி ரூபாய்க்கு வாங்கப்பட்ட இந்த சொத்துக்களின் மதிப்பு 2023ஆம் ஆண்டில் சுமார் 140 கோடி ரூபாயாக இருந்தது. அவற்றில் திருப்பதியில் 5, சென்னையில் 7 என 7 சொத்துக்களை தானமாக கடந்த 2023 மே 19ஆம் தேதியன்று கோவிலுக்கு வழங்கினார். இது பக்தியின் செயல் என்று கூறினார். திருப்பதி தேவஸ்தான தலைவர் சுப்பா ரெட்டி நன்கொடையை அங்கீகரித்தார். ஆனால் மே 30ஆம் தேதிக்குள் திருமலை போலீசார் குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்தனர். ஆனால் சில மாதங்களுக்கு பிறகு 2023ஆம் ஆண்டு செப்டம்பர் 9ஆம் தேதி ரவிக்குமார் சமரசம் பேச லோக் அதாலத்தை நாடிய நிலையில் அந்த வழக்கு முடித்து வைக்கப்பட்டது. மேலும் ரவிக்குமார் விடுவிக்கப்பட்டார். அவர் ஒரு இரவு கூட சிறையில் கழிக்கவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.
ரவிக்குமாரின் இந்த கதை திருப்பதியில் தினமும் தானம் செய்யப்படும் பெரும் தொகையை நினைவூட்டுகின்றது. ஒவ்வொரு நாளும் 13 உண்டியல்களில் ஒவ்வொரு 2 மணி நேரத்திற்கு ஒருமுறை நாணயங்கள், வெளிநாட்டு நாணயங்கள் வரை காணிக்கைகள் நிரப்பப்படுகின்றன. இந்த நன்கொடைகள் 250க்கும் மேற்பட்ட ஊழியர்கள் கொண்ட குழுவால் கவனமாக எண்ணப்பட்டு வரிசைப்படுத்தப்பட்டு வங்கிகளுக்கு மாற்றப்படுகின்றன. இருப்பினும் ஒரு விரிவான அமைப்பு இருந்த போதிலும் ஒரு நபர் 30 ஆண்டுகளாக திருடியதை கண்டுபிடிக்காமல் கோட்டை விட்டதை என்னவென்று சொல்வது? திருப்பதிக்கே லட்டா என்றுதான் பக்தர்கள் வேதனையாக கூறுகின்றனர்.